அன்பார்ந்த மக்களுக்கு வணக்கம். நான் உங்கள் Karthik Pillai and welcome to the K TV. 34 வயதான அட்டுல் சுபாஷின் மரணம் இந்தியா முழுக்க ஒரு பெரிய அதிர்வலை ஏற்படுத்தியிருக்குன்னு சொல்லணும் மக்களே. இந்த பதிவில் பார்த்தீங்கன்னா அட்டுல் சுபாஷோடைய மனைவியான நிகிதா சிங்கானியாவையும் அவங்க மாமியார் மற்றும் மச்சனநாகரையும் எப்படி போலீஸ் கைது பண்ணாங்க அப்படிங்கிறத பற்றியும், இப்போது ரீசெண்டாக பார்த்தீங்கன்னா கைது பண்ணதுக்கு பிறகு ரிமாண்ட் பண்ணதுக்கு பிறகு நிகிதா சிங்கானியாவுடைய முன்னாள் அட்வொகேட், அவர் அட்வொகேட்டாக இருந்திருக்கிறார் முன்னாடி, ஒரு பாயிண்ட்டுக்கு மேலே அவர் விட்ரா பண்ணுறாரு அவர் கேஸ்லேருந்து. அதற்கு பிறகு வக்கீல் மாற்றிட்டு போயிருக்காங்க நிகிதா சிங்கானியா அப்படிங்கிற தகவல் சொல்லப்படுகின்றது. இப்போது அவர் வெளியே வந்து ஒரு பெரிய பரபரப்பு ஏற்படுத்திருக்காருன்னு சொல்லலாம். என்ன டீட்டெயிலில் பார்க்க போகிறோம் இந்த பதிவில். கடந்த திங்கட்கிழமை அன்னைக்கு 9/12/2024 அன்னைக்கு Atul Subash அப்படிங்கிற 34 வயது நபர் தற்கொலை பண்ணிட்டு இறந்து போகிறார் மக்களை. இறந்து போனதுக்கான காரணம் 40 பக்கத்துக்கான ஒரு சூசைட் நோட் இருக்கிறது, 80 நிமிஷத்துக்கான ஒரு வீடியோ ரெக்கார்ட் பண்ணிருக்காரு. அந்த வீடியோ வந்து ட்விட்டரில் போட்டு விட்டுருக்காரு. 40 பக்கத்துக்கான சூசைட் நோட்டில் எப்படியெல்லாம் அவருடைய மனைவி மற்றும் மாமனார் மற்றும் அவருடைய மச்சனன் மற்றும் ஒய்ஃபுடைய மாமா, தாய் மாமா, இவங்கெல்லாம் எப்படி தன்னை சித்திரவதைப்படுத்தினாங்க, எப்படி தன்னை வந்து ஒரு ஏடிஎம் மிஷினாக யூஸ் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க அப்படிங்கிற டீட்டெயில்டாக போட்டு ஒரு லெட்டர் எழுதி வச்சிருந்திருக்காரு மக்களே. இதன் அடிப்படையில் இவங்க இங்கே இருக்கக்கூடிய நிகிதா சிங்கானியா, நிஷா சிங்கானியா, அவங்களோட அம்மா அனுராக் சிங்கானியா மச்சனன் மற்றும் சுஷில் சிங்கானியா அவருடைய தாய்மாமா, 4 பேர் மீதும் வழக்கு தொடுக்கப்பட்டிருந்தது. எஃப்ஐஆர் பதிவு பண்ணாங்க பெங்களூர் போலீஸ் ஆன் ஃப்ரைடே. வெள்ளிக்கிழமை பதிவு பண்ணுறாங்க. பதிவு பண்ணதுக்கப்புறம் எப்படி இதை 3 பேரை மட்டும் அரெஸ்ட் பண்ணாங்கன்றதை பார்க்க வேண்டும் மக்களே. ரொம்ப சுவாரஸ்யமாக இருக்கும். அதாவது நிகிதா சிங்கானியாவுடைய செல்ஃபோனை தொடர்ந்து வாட்சில் போட்டிருக்காங்க போலீஸ். அதற்கு பிறகு நிகிதா சிங்கானியா பெங்களூரில் இல்லாமல் அவங்க வேறு ஊரில் இருக்கிறாங்க. அந்த இடத்துல இருந்து அவங்க பண்ணக்கூடிய எல்லா கால்ஸும் பார்த்தீங்கன்னா இன்டர்நெட் கால்ஸ் மட்டும் தான் பண்ணியிருக்கிறாங்க. யூபியிலேருந்து எதுவுமே நார்மல் கால் பண்ணல அவங்க. ஸோ அப்படி இருந்துட்டு இருக்க சமயத்தில் ஒரே ஒரு கால் மட்டும் வீட்டில் இருக்கக்கூடிய மெய்டுக்கு கூப்பிட்றதுக்காக அவங்க கால் பண்ணிருக்கிறாங்க. ஸோ அந்த மெய்டுக்கு கால் பண்ணதுக்கு மட்டும் நார்மல் காலை பண்ணியிருக்கிறாங்க. அந்த நார்மல் காலை போலீஸ் வந்து கேட்ச் பண்ணிருக்காங்க. ஸோ அதன் மூலியமாக எங்கே இருக்கிறாங்க அப்படிங்கிறதே அவங்க வந்து பிடிச்சிட்டாங்க. அவங்களுடைய வீட்டில் இல்லை, வேறு சொந்தக்காரங்க வீட்டில் இருந்திருக்கிறாங்க நிகிதா சிங்கானியா. அங்கே போயிட்டு நிகிதா சிங்கானியாவை ஹவுஸ் அரெஸ்ட் பண்ணுறாங்க ஃபஸ்ட்டு போலீஸ். அவங்க கஸ்டடி கூட்டு போல ஹவுஸ் அரெஸ்ட் பண்ணிட்டு அங்கேருந்து நார்மலாக இன்டர்நெட் கால் மூலியமாக அவங்க அம்மாவுக்கும் அவங்களுடைய அண்ணனுக்கும் ஃபோன் பண்ண வைக்கிறாங்க போலீஸ். ஸோ அவங்க பண்ணி நிஷா மற்றும் அனுராக் எங்கே இருக்கிறாங்க அப்படிங்கிறத கண்டுபிடிக்க பார்க்குறாங்க. ஸோ அவங்க வேறு ஒரு ஊரில் அவங்க வீட்டை பூட்டிட்டு அங்கேருந்து கிளம்பி எஸ்கேப் ஆகிட்டு இருக்கிறாங்க. ஒரு பக்கம் போலீஸ் அவங்க எங்கே இருக்கிறாங்க அப்படிங்கிறத வந்து சென்ஸ் பண்ணுறாங்க. இன்னொரு புறம் அவங்க தப்பிச்சு போகிறத சோஷியல் மீடியாவில் வீடியோ எடுத்து பதிவும் பண்ணுறாங்க பொதுமக்கள். ஸோ 3 பேரையும் கடந்த ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு அரெஸ்ட் பண்ணி கூட்டு வராங்க போலீஸ்.
அரெஸ்ட் பண்ணதுக்கு பிறகு அவங்ககிட்ட வாக்குமூலம் வாங்கப்படுகின்றது, விசாரணை நடந்தது. மண்டே அன்னைக்கு அந்த 3 பேரும் ரிமாண்டுக்கு அனுப்பிட்டாங்க ஃபார் 14 days. அதுக்கு நடுவில் பார்த்தீங்கன்னா அலகாபாத் உயர்நீதிமன்றம் சுஷில் சிங்கானியாவுக்கு மட்டும் ஆன்டிசிபேட்டரி பெயில் வழங்கியிருக்கிறாங்க. அவர் ஃபர்ஸ்ட் என்ன சொல்லிட்டு இருந்தாருன்னு பார்த்தீங்கன்னா, சுஷில் சிங்கானியா இந்த இடத்துல நான் சம்மந்தப்படவே இல்லை, என் பேரை உபயோகப்படுத்தி இவங்க ஏதோ பண்ணியிருக்காங்கன்ற எனக்கு தெரிகிறது. ஏனால் நிகிதாவுடைய அப்பா இறந்ததுக்கு பிறகு நான் தான் வீட்டில் வந்து ஒரு வயசில் பெரியவராக இந்த வீடை பார்த்துக்கிட்டு இருந்தேன். ஆனால் நிகிதா பண்ணக்கூடிய சில செயல்கள் எனக்கு பிடிக்காம போனதால எப்போ வந்து இந்த டிவோர்ஸ் கேஸ் அப்ளை பண்ணாங்களோ அப்பயே நான் விலகி வந்துட்டேன், நான் சம்மந்தப்படலை அப்படின்னு ஃபர்ஸ்ட் சொல்லிட்டு இருந்தார் மக்களே. அதற்கு ஏற்றாற் போல் சுஷில் சிங்கானியாவுக்கு அலகாபாத் உயர்நீதிமன்றம் அவங்களுக்கு ஏபி கொடுத்து வழங்கியிருக்கிறது. இது ஒரு புறம் இருக்க, இன்னொரு புறம் பார்த்தீங்கன்னா இன்று நிகிதா சிங்கானியாவுடைய முதல்ல அப்பாயிண்ட் பண்ணப்பட்ட வழக்கறிஞர் அவர் வெளியே வந்து என்ன பேசியிருக்காருன்னு பார்த்தீங்கன்னா, நிகிதா சிங்கானியா முத முதல்ல டிவோர்ஸ் கேஸ் எங்கிட்ட தான் கொண்டு வந்தாங்க. கொண்டு வந்து ஃபஸ்ட்டு டிவோர்ஸ் போட சொன்னாங்க, நானும் போட்டோம், கண்டஸ்டிங் டிவோர்ஸ் தான் போட்டோம். அது மட்டும் இல்லாமல் போட்ட பொழுது இவர்கள் மீது நிறைய வழக்கு தொடுக்கணும், இப்படி தொடுத்தாதான் நிறைய நம்ம வந்து அலிமோனி வாங்க முடியும் அட்டுல் கிட்ட இருந்து அப்படின்னு சொல்லிட்டு முடிவு பண்ணியிருக்காங்க. அதற்கேற்றாப்போல் எங்கிட்ட ஒரு சில வழக்குகளை சொல்லி இது மாதிரி இந்த மாதிரிலாம் நீங்கள் போடுங்க, அந்த மாதிரிலாம் போடுங்க, இப்படிலாம் நீங்கள் வந்து அலிகேஷனை வைங்க, அப்படிலாம் அலிகேஷனை வைங்க, அப்படி வச்சாதான் நான் வந்து அதிகமான பணத்தை நான் வாங்க முடியும் அவங்ககிட்ட இருந்து அப்படின்னு சொல்லிட்டு பேசினாங்க. ஒரு பாயிண்ட்டுக்கு மேலே எனக்கு வந்து தப்பாக பட்டுச்சு, எத்திக்கலாக ரொம்ப தப்பாக பட்டுச்சு. நான் இந்த கேஸ் விலகி வந்துட்டேன். அப்போ விலகி வந்தப்போ நான் சொன்னேன், நீங்கள் ரொம்ப ரொம்ப தப்பு பண்ணுறீங்க, அதிகமாக நீங்கள் வந்து சட்டத்தை உங்களுக்கு சாதகமாக பயன்படுத்திக்கிறீங்க, இது ரொம்ப தப்புன்னு நான் அட்வைஸ் பண்ணேன். ஆனால் அந்த அட்வைஸ் அவங்க கேட்குற மாதிரி இல்லை, கேட்காம அவங்க இல்லை இல்லை எனக்கு தான் தேவைப்படுது அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வந்து வேறு முடிவில் இருந்தாங்க. ஸோ நான் பார்த்த வரையில் என் கிளைண்ட்டாகவே இருந்தாலும் நிகிதா சிங்கானியா ஒரு மோசமான பெண்மணி. அவங்க வந்து Atul Subash கிட்டேருந்து பணத்தை வாங்குறதுக்காக என்னென்னமோ தப்பான பிளான்ஸ் அவங்க பண்ணாங்க. இதை விட மிகைப்படுத்தி அதிகமாகலாம் சொன்னாங்க, நான் அதை வெளியே சொல்ல முடியல. ஸோ எனக்கும் வந்து சில கோட் ஆஃப் கான்டாக்ட் இருக்குது, நான் சொல்ல முடியல என்னால். ஆனால் இந்த ஒரு Atul Subash வந்து தற்கொலைக்கு பிறகு எனக்கு மனசாட்சி உறுத்த ஆரம்பிச்சது, அதனால தான் நான் வெளியே வந்து பேசுகிறேன்னு சொல்லிட்டு பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கார் மக்களே. இது நிகிதா சிங்கானியாவுக்கு எதிராக அமையும் எதிர்பார்க்கலாம். அது மட்டும் இல்லாமல் கூடிய விரைவில் அந்த 40 பக்கத்துக்கான சூசைட் நோட்டை வைத்துக்கொண்டு நிகிதா சிங்கானியாவிடம் வந்து விசாரணை நடத்தப்படும், போலீஸ் நடத்துவாங்கன்னு எதிர்பார்க்கலாம். ஏன்னா இது வரைக்கும் பேச பார்த்தீங்கன்னா நான் தப்பே பண்ணல, என்ன தான் கொடுமைப்படுத்தினாங்க, என்ன தான் வந்து வரதட்சணை கேட்டு கொடுமைப்படுத்தினாங்க, வரதட்சணை கேட்டு கொடுமைப்படுத்தாத எங்கள் அப்பா வந்து ஹார்ட் அட்டாக்ல இறந்து போயிட்டாரு, ஸோ இது முழுக்க முழுக்க பொய் கேஸு, அவன் செத்ததுக்கு நான் காரணமே இல்லைன்ற மாதிரி தொடர்ந்து பேசிட்டு இருக்காங்க நிகிதா சிங்கானியா. ஆனால் இன்று நிகிதா சிங்கானியாவுடைய வழக்கறிஞர் முன்னாள் வழக்கறிஞர் வெளியே வந்து பேசினதுக்கு பிறகு கஸ்டடி எடுப்பதற்கு வாய்ப்பு இருக்குது மக்களே. கஸ்டடி எடுத்தாங்கனால் நிறைய வெளியே வந்து அவர் சொன்ன விஷயம் சிலது, ஆனால் அவர் ஃபார்மலாகவே ஒரு சில விஷயத்தை அஃபிடவிட்டாக கொடுத்துருக்கிறாரு, அவருடைய ஸ்டேட்மெண்ட்டாக கொடுத்துருக்காரு போலீஸ்னு சொல்லப்படுகின்றது.
ஏனால் பெங்களூர் போலீஸ் கிட்ட அவர் மீட் பண்ணி அவரை விசாரிச்சிருக்கிறாங்க. ஒரு சாட்சியாக அவரையும் கொண்டு போய் சேர்க்கிறாங்க இந்த வழக்குலன்னு கேள்விப்படுகின்றோம் மக்களே. சாட்சியாக சேர்க்கும் பொழுது அவருடைய அஃபிடவிட் வந்து ஒரு பிரைம் விட்னஸான அஃபிடவிட்டாக பார்க்கப்படும், ஸ்டார் விட்னஸ் சொல்லுவாங்க. ஸோ இங்கே அட்டுல் சுபாஷுடைய வழக்கில் Atul Subash எதிர்பார்த்த மாதிரி எனக்கு நீதி கிடைக்க வேண்டும், இங்கே ஆணுக்கும் பெண்ணுக்கும் நீதி சமமாக பார்க்கப்படுவது கிடையாது, என்னுடைய உயிரிழப்பு என்னுடைய தற்கொலை அப்படிங்கிறது இங்கே ஆண்களுக்கான நீதி வந்து இங்கே மறுக்கப்படுகின்றது அப்படிங்கிறதுக்கான இங்கே உதாரணமாக நாம் பார்க்கலாம். ஆனால் என்னுடைய தற்கொலைக்கு பிறகு நான் இறந்து போன பிறகு என்னை எரித்து என்னோட சாம்பலை அஸ்தியை நீங்கள் கரைக்கிறீங்க அப்படின்னா எனக்கு நீதி கிடைச்சதுக்கு அப்புறம் தான் கரைக்கணும்னு சொல்லி பேசி போட்டிருந்தார் அந்த கடிதத்தில். அப்படி நீதி எனக்கு கிடைக்கலன்னா இதே பெங்களூர் கோர்ட் வாசலில் இருக்கக்கூடிய குப்பத்தொட்டில் என்னுடைய அஸ்தியை தூக்கி போட்டுருங்க அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்திருக்கார். ஸோ அந்த அடிப்படையில் இப்பொழுது நிகிதா சிங்கானியாவுடைய முன்னாள் வழக்கறிஞர் வெளியே வந்து பேசியிருப்பதும், பெங்களூரில் இருக்கக்கூடிய இந்த வழக்கு பதிவு பண்ண காவல்துறை இவரை ஸ்டார் விட்னஸாக சேர்க்கப்படுவதற்கு வாய்ப்பு இருப்பதுமாக தெரிகிறது மக்களே. ஸோ இவருடைய ஸ்டேட்மெண்ட் என்னெல்லாம் இவங்க பேசினாங்க, என்னெல்லாம் கேட்டாங்க, என்னெல்லாம் சொன்னாங்க, என்ன ப்ரோப் இவர் என்ன ப்ரோப் பண்ணார், என்ன உண்மையில் அவங்க சொன்னாங்க அப்படிங்கிறது ஒரு லாங் ஸ்டேட்மெண்ட்டாக பதிவு பண்ணுறதுக்கு கிடைச்சிருக்க தகவல். ஸோ இந்த லாங் ஸ்டேட்மெண்ட்டை வைத்துக்கொண்டு நிகிதா சிங்கானியா மற்றும் அவங்களுடைய அம்மா மற்றும் அவங்களுடைய அண்ணன் எல்லாரையும் விசாரிப்பதற்கு காவல்துறை வாய்ப்பு இருக்கிறது. இது விசாரணை முடியுமேயானால் கிட்டத்தட்ட 60 டேஸுக்குள்ளேயே அட்டுல் சுபாஷுக்கான வழக்கில், அதாவது அபெட்மெண்ட் டு சூசைட் அப்படின்னு சொல்லக்கூடிய தற்கொலைக்கு தூண்டிய இந்த வழக்கில் சார்ஜ் ஷீட் போடுவதற்கும் வாய்ப்பு இருக்கிறது. எனக்கு தெரிஞ்ச மக்களே, இந்த வழக்கு இங்கே தமிழ்நாட்டில் பெருசாக பேசப்படுவதில்லைன்றது வருத்தமான விஷயம். ஆனாலும் நாம் கேள்விப்பட்ட வரையில் தமிழகத்திலேயுமே ஒரு ஃபேக் டிவி கேஸின் மூலியமாக நிறைய பேர் பாதிக்கப்பட்டு தான் இருக்கிறாங்க அப்படிங்கிறது நிதர்சனமான உண்மை. ஆனால் தமிழ்நாட்டை விட்டு நீங்கள் வெளியே போயிட்டீங்கன்னா பெங்களூர்லேருந்து டெல்லி வரைக்கும் இந்த கேஸை பற்றி நிறைய ஒரு பிரச்சாரங்கள் போயிட்டுருக்கின்றன, பரபரப்பு போயிட்டுருக்கின்றன அப்படின்னு பார்க்க முடிகின்றது. அப்படி இருக்கின்ற பட்சத்தில் இந்த வழக்கை விரைவில் முடித்து வைக்குமாறு ஃபாஸ்ட்ராக் கோர்ட்டில் கூட இந்த வழக்கு போகலாம், மாஜிஸ்ட்ரேட் கோர்ட்டில். ஸோ ஃபாஸ்ட்ராக் கோர்ட்டில் இந்த வழக்கு வந்து விசாரணைக்கு உட்படுத்தப்பட்டு ஒரு வருஷத்துக்குள்ளாகவே கன்விக்ஷன் கொடுப்பதற்கு வாய்ப்பு இருக்கிறதுன்னு பார்க்கலாம். நினைக்கிறேன் கமெண்ட்டில் மென்ஷன் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.